எளிமைன்றது உடையில இல்லை, உட்காந்துக்கிற இடத்துல இல்லை, பேசுகிற பேச்சு புரிய வைக்கிறது. உனக்கு எளிமையாக புரியுதான்னு பாரு. இதுக்கப்புறமும் புரியலன்னா நான் ஒன்றும் செய்ய முடியாது. ஏன் எதற்கு எப்படின்னு நீயே உன்னை கேட்டு ரொம்ப தெளிவாக வாழு. உன்னை மதி, உன்னை கொண்டாடு, உன் தேவைகளை நீ முடிச்சுக்கோ, நிறைவாயிரு. எப்படி இரு? நிறைவாயிரு. அப்பா வாழ்ந்த கடவுளுக்கு அப்போ தான் நன்றி சொல்லுவேன். எப்படி இரு? நிறைவாயிரு. கடவுளுக்கு நன்றி சொல்லுவேன். அப்பா இப்படி ஒரு சந்தர்ப்பம், இப்படி ஒரு வாழ்க்கை, இப்படி ஒரு உலகம், இப்படி ஒரு உண்மை இருக்குது. ஓ, இதெல்லாம் நம்ம தெரியாமல் செத்து போகாமல் இப்படி ஒரு சந்தர்ப்பத்தை கடவுள் கொடுத்தாரே, நன்றி சொல்லு. யாருக்கே? கடவுளுக்கு. இந்த மனுஷன் எப்படியெல்லாம் சொல்கிறான், ஓ அப்போ என் சரிதான், என் தேவைகளை நான் தான் முட்டாளாகிறேன்னா, நான் தான் ப்ளஷ் அவுட் பண்ணி தண்ணி உள்ளே விட்டுனுங்கிறேன்னா, அப்போ சைடில் பேப்பர் வச்சுருந்தாங்களா? சில பேர் தண்ணி தான் கவனம்னா பேப்பர் தெரியாது. யூஸ்ன்னு போட்டிருந்த வே வார்த்தையும் கூட உனக்கு புரியாது. நீ தான் முடிவு பண்ணிட்டு தண்ணியில் தான் கவனம்னு, தண்ணி மட்டும் தானே தேடணும். இப்போ புரியுதா? வர ஒரு பச்சை கலர் ட்ரெஸ் போட்டுன்னு வராருன்ட்ட உடனே யாரோ ஒரு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட் ஆள் பச்சை கலர் போட்டுன்னு வந்தோன்னா அவன் தான் ஆளுன்ட்டு எல்லாத்தையும் குத்தினா யார் பிரச்சனை இது? புரியுதா? வாலண்டரியாக போய் அதெல்லாம் பார்த்துக்கோங்க. பச்சை கலர் ட்ரெஸ்ஸு நாலு பேர் போட முடியும், அப்படி தானே? பச்சை கலர் ட்ரெஸ் போட்டாலும் அடுத்த அடுத்தடுத்த கேள்விகள்லாம் இருக்கும், அதுக்கெல்லாம் நீ கேட்கணும், உனக்கு தோணும். ஆனால் ஏன் உனக்கு தோணலைன்னா சொன்ன ஒரு மகானு நினச்சிட்டு என்ன என்ன ஆச்சு உன் கதை? அவுட்டு தான். தோணாது, எதுவும் தோணாது. ஏன்? கண்டதே காட்சி கொண்டதே கோலம் மாதிரி ஆகிடுவேன். அப்படி இருக்காத. மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், உன்னை மதி, மகிழ்ச்சியாக இரு.